அர்த்தல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்கிழக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பரங்களாகட்டும் வாரப்பலன்களாகட்டும் மாதப்பலங்களாகட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இதை எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லா நம்ம ஆஃபீஸ் எங்கின்றருக்கு அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்ற எங்கிட்ட நீங்கள் பேசலாம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்க கூட்டிங்க இந்த மாத பலன்களை தான் நம்ம பேச பட் பேசிகளாக ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா எல்லாருக்கும் நன்றி பேரானந்தம் ஏன்னா இப்ப ரீசண்ட் பாஸாக நடக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி மேலும் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள்னால உங்களுக்கு நிறைய உபயோகமாக இருக்கிறதுன்னு சொல்லி என்னுடைய இந்த பணியை தொடர்ந்து பண்ணோம் அப்படிங்கக்கூடிய வேண்டுகோள் ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு நான் தோணி இருக்கக்கூடிய எந்த கமெண்டாக இருந்தாலும் எழுதலாம் தப்பு இல்லை இந்த தப்பான லாங்குவேஜ் கெட்ட வார்த்தைகள் வன்மத்தினால் எழுதக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் சுத்தமாக கண்டுக்க மாட்டோம் அதனால பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க நீங்கள் எழுதுனா நாங்கள் ஃபீல் பண்ணுவாங்க நினச்சிக்க வேண்டாம் ரியாலிட்டி என்னன்னா நம்ம நல்ல கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பதில் சொல்கிறோம் இந்த மாதம் பொதுவாகவே சொன்னோன்னா பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும் எல்லா ராசிகளுக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்டு சைனு பில்டிங்கு அப்ரூவலு எழுத்து ஓவியம் அதே மாதிரி பேப்பர் ஒர்க்கு இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொளறுபடி பிரச்சனை அதிகமான ஆசை லஞ்சம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா வாங்க வேண்டியதாக இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரம் நடந்துதான் இருக்கும் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஓயும் டென்ஷன் குறையும் நம்ம எடுத்து நடத்தக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா செட் ஆகும் இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா குரு சுக்கரன் இணைவு இந்த குரு சுக்கரன் இணைவு தான் மெயினான சமாச்சாரமா இந்த வாரத்துல இந்த மாசத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் ஏகப்பட்ட நல்ல விஷயம் சொல்றது என்னன்னா சுக்கரன் என்பது பெண் குரு என்பது ஆண் அதே மாதிரி காசு பணத்துக்கும் சம்பந்தப்பட்டது குரு சுக்கரன் தான் இது ரெண்டு தான் மேஜர் ஈவெண்ட் எல்லாம் போகுது இந்த ஒரு முழுக்கமான இந்த மாசம் ஃபுல்லாக நடக்க நடக்கப்படுது ஆஸ் யூஷுவல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிட்ஜஸ் ரயில்வே தண்டவாளம் ஹெவி மிஷினரி காவல்துறை சார்ந்தது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச்சு சர்ச்சைக்குரிய விஷயம் நிறைய இடங்கள்ல அதாவது நீரி நாள் அழிவுகள் பயங்கரமாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எந்தெந்த ஏரியாக்கள்லாம் மெயினாக சொல்கிறது கன்னியாகுமரி நாகர்கோவில் திருச்செந்தூர் அப்புறம் திருநெல்வேலி மதுரை திண்டுக்கல் இந்த கீழே பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பவானி பெருந்துறை அந்த கோயம்புத்தூர் இந்த பெல்ட் ஃபுல்லாக இதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நிறையா நடக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறோம் மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் குரு சுக்ரன் இணைவு சனி செவ்வாயுடைய இணைவு இதுல ரெண்டு விஷயம் நல்லது ரெண்டு விஷயம் கேட்டது கடகராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரகசிய உறவுகள் கண்டிப்பாக வெளியே வரும் வெளிச்சத்துக்கு வரும் பன்னெண்டாம் இடம்னா ரகசியம் குரு சுக்ரன் ரெண்டுமே சேர்றது திரிகோணத்துல ராகு உட்கார்ந்திருக்கிறது ஆறு எட்டு பண்ணிடக்கூடிய பாவகங்கள் ஏற்படும் பொழுது பொதுவாகவே நம்ம எதை வந்து ரொம்ப பொத்து பொத்து காப்பாத்துறோமோ அந்த விஷயம் பிரச்சனையா வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் மெயினா நட்பு வட்டாரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் ஆனா என்னன்னா செல்வமும் சௌபாகியமும் சேரும் வெளியேந்து வரக்கூடிய விஷயங்களை செலவு பண்ணுவீங்க நல்ல விஷயங்களுக்கு செலவு நட்புக்காக செலவு சகோதர சகோதரிக்காக செலவு ரொம்ப க்ளோசஸ்ட் ஃபார்ம் ஆஃப் நட்பு அவங்களுக்காக செலவு நல்ல விஷயத்துக்காக பண்ணாலும் அதுவுமே நமக்கு அதாவது இது ஏன் நடந்ததுங்கிற மாதிரி எல்லாரும் நம்மள கேள்வி கேட்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படி இருக்க போகுது ஸோ மெயினாக இந்த காலகட்டங்கள்ல செலவுகள் அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் பாக்யஸ்தானத்துல சனி வைக்கிறோம் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து கவனமா இருக்கணும் அப்பா மூலியமா சில பேருக்கு பிரச்சனை வரலாம் வன்மத்தின் மூலயமா பிரச்சனை வரலாம் நிறைய பேர் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு எதாவது பெருசாக நம்ம பண்ணோங்கிற எண்ணம் வரலாம் நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்யலாம் இது எல்லாம் நடக்கும் ஸோ பேசிக்கலாம் என்னன்னா இந்த ஒரு காலகட்டங்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஆட்டம் எந்த நம்ம பண்ணோம் இருக்கோமோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் பத்து நாளுக்கு அப்புறம் அதாவது ஆகஸ்ட் பத்துக்கு அப்புறம் நிறைய விடிவு காலத்தை பார்ப்பீங்க கன்ஃபியூஷன் இருக்காது மெயினாக கன்ஃபியூஷன்ல நீங்க போதும் நீங்க எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்க்கலாம் பிரச்சனை கிடையாது மெயினாக ஒவ்வாமை அலோபதி அலர்ஜி நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு சில பேருக்கு ஹெவி கேஸ் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் வெளியூர் போறது வெளிநாடு போறது அங்க செட்டில் ஆகிறது இது எல்லாம் நடக்கும் ஆனா நான் சொன்ன சமாச்சாரத்துல மட்டும் கவனமா இருக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ஸோ இந்த ஒரு மாசம் ஆகஸ்ட் மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வந்த ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுக்கிமா பவன் து சமஸ்தன் மங்களானி முகவன் துறணுங்க நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க